என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கேளம்பாக்கத்தில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான நலவாரிய பதிவு முகாம் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman துவக்கி வைத்தார். பெண்களை சுயதொழில் முனைவோர்களாக மாற்றும் முயற்சியில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பெண்களுக்கு மானிய விலையில் ஆட்டோ வழங்கும் திட்டத்தினை தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் தமிழன்னை சமுதாய நலக்கூடத்தில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான வாரிய பதிவு மற்றும் ஓட்டுநர் பயிற்சி பெற சிறப்பு முகாம் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவரும் வடக்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான SRL Idhayavarman கலந்து கொண்டு முகாமினை குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். முகாமில் சுயதொழில் புரிய நினைக்கும் பெண்களுக்காகவும் ஆட்டோ ஓட்டும் பெண்களுக்கும் தமிழக அரசு சார்பில் ஆட்டோ வாங்குவதற்கு 1 லட்சத்திற்கான மானியத்துடன் ஓட்டுநர் உரிமம் பெற்று தருவது போன்ற அரசு வழங்கும் சலுகைகளை பெற்று பயன்படுத்திக் கொள்ள ஏதுவாக முகாம் ஒருங்கிணைக்கப்பட்டது. நலவாரியத்தில் பதிவு செய்ய 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களுடைய ஆவணங்களை சமர்ப்பித்தனர். முகாமில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், மகளிரணி மாவட்ட பொறுப்பாளர் சசிகலா, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ வந்து நம்ம இடத்துல இவ்வளோ பெண்களுக்கு ஆட்டோ வாங்கி தராங்க. நம்ம முதலமைச்சர் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து நமக்கு வந்து சொந்தமா ஒரு தொழில் தொடங்குறதுக்கும் நம்ம மகளிர் குழு மூலமா நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க. நம்ம அதை சரியா பயன்படுத்திக்கல. அதே இந்த நேரத்தில் வந்து ஒரு ஆட்டோவே வாங்கி தராங்க. அதனால எல்லா பெண்களும் முன் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
செய்வதற்காக தன்னை தான் சொந்தமாக நிற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கின்றார்கள். ஒரு இங்கிருந்து சென்னை போனோம்னா ஒரு 40 ரூபா 50 ரூபா பஸ் தராங்க. அது இலவசமாக பெண்களுக்கு கொடுத்து அது ஒரு சேமிப்பாக வீட்டுக்கு அமைய வேண்டும் என்று இலவச பயணம். அதுபோன்று எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய முதல்வர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். முதல் முதலாக டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் பெண்களுக்கு சம உரிமை, சொத்தில் சமபங்கு என்று அறிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி என்று நிரூபிக்கின்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த காலத்திலே அது முழுவதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மாறி அனைத்து கிராம மக்களும் படிப்பறிவை வளர்த்த வேண்டும் என்று கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஆட்சியாக நம் ஆட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்டோ ஓட்டுநர் பயிற்சியை பெற்று சுயமாக ஆட்டோவை வாங்கி அவர் சொன்னது போல நீங்க ஒரு 4 மணி நேரம் ஓட்டினாலும் நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா இல்லை உங்களுடைய கணவரோ பயன்பெறும் வகையிலே இது எல்லோ ஆட்டோ தான், பிங்க் ஆட்டோ தான் மகளிர் மட்டும் ஓட்டணும். இது எல்லோ ஆட்டோ யார் வேணாலும் நீங்களே குடும்பத்தில் ஷேர் பண்ணி நீங்களே ஓட்டு பயிற்சி பண்ணி நீங்கள் உங்கள் கணவரோட சேர்ந்து தொழில் செஞ்சு ஒரு ஆட்டோ இல்லை பல ஆட்டோக்களை இப்போ வாங்கி இந்த தொழில் மட்டும் இல்லை பல தொழில்களை பெண்கள் முன்னேற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை வாழ்த்தி எந்த காலை விதைகளையும் பின்பற்றி ஓட்டுநர் பயிற்சியை நல்ல முறையில் பெற்று உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக உயர்த்த வேண்டும் என்று சொல்லி.
வாங்க. நன்றி சார். வாமா வாங்க. ஆல்ரெடி ஓட்ட தெரியுங்களா? அண்ணா அண்ணா ஸ்டார்ட் பண்ணா மூவ் பண்ணுமா? 500 வரையும் போயிட்டு வந்துடுங்க அப்படியே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.